அவுட்டே.
அவுட்டு அவுட்டு
அவுட்லாம் கிடையாது. அவுட்லாம் தர முடியாதுல.
அவுட்ல வெளியே போல, அடுத்தவன் வாங்கல,
அவுட்லாம் தர முடியாது.
வெளியே போல.
ஏழு யாரை பார்த்தாலும் வாழைப்பழம்னு பேசிட்டு இருக்கா?
யாரெல்லாம் எவன் மேல கைய வைக்கா?
ஆ
ஏல யாரால அடிக்கா?
ஏல ஏல பிரவீன் எந்திரா அடல.
என்னைய அடிக்கல நீ?
இல்லை முழு வாழை நம்மால் வந்துட்டாம்ல, வாழை போயிடும்.
ஏல மாட்டாமேல பெரிய ஒரு நாள்.
இல்ல வாங்கல வாங்கல, சீக்கிரம் வாங்கல. எதுக்குல அவன்கிட்ட இடந்து சண்டை போட்டு அடைக்க நீங்க?
ஏலா அவனை விடக்கூடாதுல, அடிக்கிறோம்ல திருப்பு விட மாட்டோம்ல.
சரி எல்லாம் போச்சு. நம்ம இப்போ இந்த பஸ்ஸுக்கு நேரம் ஆயிட்டு சீக்கிரம் பஸ்ஸுக்கு போகணும், பஸ்ஸை பார்க்க போவோம்.
வண்டியில வண்டி வருதா? வண்டியில
இல்லை பைக் வந்துல வண்டி
கீழே விழுந்துட்டாருன்னா பாவம்ல. ஏன்னா
இல்லை வேற பார்க்கலாம்ல, இங்கே ஆயிரம் வண்டி வரும்ல.
பஸ்ஸுக்கு லேட் ஆயிட்டா சீக்கிரம் போகணும்ல, வாங்கல.
பாவம்ல, ஏடி பாத்திய ரத்தம் வருதுல.
நீ என்ன இருந்து காப்பாத்திட்டு வா.
ஏல பாவம்ல, சொன்னா கேளுங்கள.
பஸ்ஸுக்கு லேட் ஆயிட்டு வண்டியில ஏறு சொன்னா கேளு, ஏறு வண்டியில ஏறு,
பாவம்ல, ரத்தம் வருதுல. ஏல பாவம்
வண்டியில ஏறு.
பாவம்ல. ஏல
ஐயோ யாராச்சும் காப்பாற்ற முடியலையே, ஐயோ முடியலையே.
பஸ் வரல, ஒண்ணும் வரல. அழகா அவரை தூக்கி விட்டுட்டா வந்திருக்கலாம்.
அதான் அந்த பஸ் வந்துட்டால, அப்புறம் என்னல
சரி
வந்துட்டான் வந்துட்டான். சரி ரைட்டு, ஒரு வழியாக டைமுக்கு வந்துட்டோம்.
முன்னால் அந்த ரெண்டாவது சீட்ல இருக்கா பாரு அண்ணா.
சரி இல்லையா, என்ன கதைன்னு தெரியல.
மனம் திரும்புங்க தம்பி, Jesus உங்களை நேசிக்கிறார்.
என்னது மன திரும்புங்களா? தூர போங்க.
Jesus உங்களை நேசிக்கிறார் தம்பி, மனம் திரும்புங்க.
சரி சரி சரி, மறக்காதீங்க, வழி விடுங்க.
என்ன நோட்டீஸ் இது? எல்லாருக்கும் குடிக்கல, என்ன நோட்டீஸ் இது?
மனம் திரும்புங்க தம்பி, அவருடைய வருகைக்கு ஆயத்தமாங்க.
நீங்கள் சொல்லி தான் மனம் திரும்பணும்னு எனக்கு அவசியமே இல்லை. நான் பரம்பரை பரம்பரை கிறிஸ்தவன். நாளைக்கே அவர் வந்தாலும் நான் பரலோகத்துக்கு போயிடுவேன். இது தெரியாத ஆளுக்கு போய் சொல்லுங்க, போங்க போங்க. எபி அவன் போகிற போக்கு சரியில்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
முள்ளு இங்கே வா, அவன் தான் எனக்கு உண்மையான நண்பன்.
என்ன
சரி அவனை பற்றி எதுவும் தப்பாக பேசுறவளா வச்சுக்கிடாத. சரி வா, வண்டியில் ஏறு போ.
சரி ரைட்டு, சரி வா போ.
என்னல ஃபோனு ஒர்க்கே அவனுக்கு? யூனஸு உன் ஃபோன் தானே மேட்ச் பார்த்துட்டு தரேன்.
அதான் உன் ஃபோன் வச்சிருக்கல, அப்புறம் என்ன பார்க்க வேண்டியதுதானே.
குடுடே தந்தானே.
சரி இந்தா பிடி.
இல்லை இது என்ன ஒய்ஃப்னு ஃபோன் வருது?
இல்லை அதை அட்டன் பண்ணாதல, இல்லை சும்மா இல்லை சும்மா இல்லை, அதை அட்டன் பண்ணாதல, இல்லை நல்லா இருப்பா அட்டன் பண்ணாதல,
இல்லை முள்ளு
ஃபோனை கொண்டா
இல்லை
இது யாருன்னு பாரு,
என்ன ஒய்ஃபுன்னு
அட்டன் பண்ணாதல
ஸ்பீக்கர் போட்டு பேசு.
இருக்கு, என்ன அட்டன் பண்ணிட்டேன்
முள்ளு சும்மா இல்லை இல்லை முள்ளு முள்ளு.
உன்கிட்ட நான்
பாரு.
ஸ்பீக்கர் இல்லை இது அவ வாய்ஸ் தாம்ல, அவ வாய்ஸ் தாம்ல.
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், அவனுவ கூட வராத அப்படின்னு. தனியாக வர வேண்டியதானே?
இது ஆமால, இது அவ வயசே தான்ல. நேத்தே சொன்னோம்ல கேட்டீங்களால, வேறு இப்போ ஏமாத்திட்டாம்ல.
ஒன்றை போய் நம்பணும் பார்த்தியால, எனக்கு இது தேவைதான்.
நேத்தே சொன்னோம்ல, எவன்ல கேட்டிய?
எவ்வளோ குழல உன்னை நம்பினா அவன்? ஆ? இப்படியால கூட இருக்கணும் துரோகம் பண்ணுவியே.
இல்லை முல்ல, அப்படிலாம் இல்லை.
தூரா போங்களேன்.
ஷே, எல்லாம் போச்சு. இப்படி என்ன ஏமாத்திட்டாங்களே. ஷே, ஐயோ எல்லாம் போச்சே, என்ன செய்யன்னு தெரியலையே. ஹலோ, ஆமாம், நீங்கள்
எபி தானே? உங்களுக்கு வேலை கொடுக்கறதா சொல்லியிருந்தவங்க இப்போ இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா?
ஆமாம், உங்கள் ஊர்கிட்ட ஏதோ ஆக்சிடெண்ட்டாம், பைக் ஆக்சிடெண்ட்டாம், ஓவர் பிளட் லாஸ் ஆகி இறந்துட்டாங்க.
பைக் ஆக்சிடென்ட் இறந்துட்டாங்களா? ஐயோ, இது நம்ம பண்ண ஆக்சிடென்ட் ஆச்சே. ஷே, நம்மளால ஒரு உயிர் போச்சே. இது என்ன பண்ணனு தெரியலையே. எனக்கு என்ன பண்ணனே தெரியலையே கடவுளே. இப்படி ஏமாந்துட்டு நிற்கேனே எல்லாருக்கிட்டையும். நண்பன் நண்பன் உயிரே வச்சிருந்தேனே, அவனும் என்னை முதுகுலே குத்திட்டானே. லவ் லவ்னு சொல்லி அதுதான் என் வாழ்க்கைன்னு நினச்சிருந்தேனே, அவனும் என்னை ஏமாத்திட்டானே. வேலையை நம்பி வேற நிறைய கடன் வேற வாங்கி வச்சுட்டேனே. இப்போ என்ன பண்ணன்னு தெரியலையே, எனக்கு வேற வழியே இல்லை. சரி, நம்ம வாங்கி வச்ச கொண்டு வந்த மருந்து எங்கே இருக்குன்னு போய் பார்ப்போம். எங்கே இருக்கு அந்த மருந்து? இது அவர் தந்த பேப்பர் தானே? என்னது, Jesus உன்னை நேசிக்கிறாரா? என்னையும் நேசிக்க ஒருவர் இருக்கிறாரா? இவ்வளோ நாள் பொய்யான அன்பை தேடி அலைஞ்சிருக்கானே. ச்சே, இவ்வளோ நாள் நம்ம கிறிஸ்தவனாக இருந்தோம், அவரோட உண்மையான அன்பை புரிஞ்சிக்காம பொய்யான அன்பை தேடி போயிருக்கோம். நம்ம சர்ச்சில் போய் நம்ம பாவத்தை அறிக்கையிட்டு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி பெற போகிறோம். இனி அவர் போதும் எனக்கு.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. நம்ம எல்லாரும் அடிக்கடி கேட்கிற ஒரு வார்த்தை தான் இது. ஆனா என்னைக்காவது இதை பத்தி யோசிச்சிருக்கிறோமா? சிலர் இவனை மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது மனம் திரும்புறாங்க. சிலர் சந்தர்ப்பம் வரும்னு காத்துட்டு இருக்காங்க. ஆனா அவரோட வருகை நீங்க இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க இந்த நொடி இருந்தா என்ன பண்ணுவீங்க? மனம் திரும்புவதும் அவரோட வருகைக்கு ஆயத்தமா ஆகுறதும் கிறிஸ்தவத்தோட ஒரு பகுதி இல்லை. இதை செய்யறவங்க தான் உண்மையான கிறிஸ்தவர். இப்ப சொல்லுங்க, நீங்க கிறிஸ்தவரா? Are you Christian?